Tamil Nadu, India. நல்லுலக தாய்மொழியின் நன்னாளாம் இன்று, நல்விதமாய் அறிவித்த சிறப்பேதான் நன்று. பன்மொழிதான் நன்றாக கற்றிருந்த போதும் நன்மொழியாம் தாய்மொழிதான் பதிந்திருந்தான் என்றும், நேசிப்பின் சுவாசிப்பாய் தாய்மொழிதான் என்றும், வாசிப்பில் எழுத்தினிலே நட்புறவாய் நிற்கும், உள்ளத்தின் உந்துதலின் சக்தியாய் விளங்கும், நல்லறத்தின் பாதையைத்தான் நலமாக நல்கும், சொல்வதையும் எளிதாக சொல்லிடலாம் தானே, சொன்னதையும் புரிந்திடவே வைத்திடலாம் பாரீர், வாய்மொழியில் வந்திடுந்தான் உடனேதான் நன்கு தாய் போல தாய்மொழியை எண்ணிடுவோம் என்றும். கல்லூரி படிச்சு வந்த கண்ணம்மா, நீ கன்னித்தமிழ் பேசிறியே கண்ணம்மா, எத்தனையோ உறவுந்தான் இருந்தாலும் என்றும் அன்பான தாய் போல இருந்திடுமா. என்னத்த சொல்ல வர்ற கண்ணம்மா, உன்றன் எண்ணத்தை எடுத்து சொல்லு கண்ணம்மா. சில மொழிதான் தெரிஞ்சாலும் கண்ணையா, நம்ம தாய்மொழி போல் ஆகிடுமா கண்ணையா. புரியாததும் புரிஞ்சு போகும் கண்ணம்மா, நீ பொருத்தமா புரிய வச்ச கண்ணம்மா. உன் பேச்ச புரிஞ்சு கொண்டேன் என் மாமா என்றும் தாய்மொழி போல் இணைஞ்சு இருப்போம் என் மாமா. அப்படித்தான் சொல்ல வேணும் கண்ணம்மா என்றும் அதன்படியே இருந்து இடுவோம் கண்ணம்மா. தான நன்னே தன்னா நன்னே தன்னானே தன தான நன்னே தன்னா நன்னே தன்னானே. என் ஜலநாதன், தக்கோலம், தமிழ்நாடு, இந்தியா. நன்றி.